அண்ணே வணக்கண்ணே.
சொல்லியா?
பொண்ணு கல்யாணம், பையன் கல்யாணம், அம்மா அப்பாவோட அறுபதாம் கல்யாணம், முப்பெரும் விழாவா ஒரே விழாவா வச்சிருக்கேன்.
ஆ ஆ ம்
கட்டாயமா நீங்க வரணும்.
யோ, முப்பெரும் விழா வைக்கிறதுக்கு என்னையா காரணம்? மூணுத்தையும் ஒரே டைம்ல வச்சதுக்கு?
அண்ணே எல்லாத்தையும் ஒரே இதா பார்த்தா வச்சாதான் ஒரு பெரிய அமௌண்ட் பார்க்க முடியுமே. அண்ணே இந்தாங்கண்ணே, இந்த இன்விடேஷன் வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு அமௌண்ட் கொடுங்கண்ணே.
யோ, என்னய்யா இன்விடேஷன் வச்சுட்டு காசு கேட்குற?
அண்ணே ஒவ்வொரு நடிகர் வீட்டுக்கும் போவேன், என்ன இன்விடேஷன் கொடுப்பேன், கை காலில் உழுவேன், ஆளுக்கு ஒரு கவரை தருவாங்க. என்ன ஒரு பெரிய அமௌண்ட் தேரும். பொண்ணு பேர்ல, மாப்பிள்ளை பேர்ல, என் பேர்ல, எல்லார் பேர்லையும் கொஞ்சம் கொஞ்சம் டெபாசிட் பண்ணி அழகா செட்டில் ஆயிடணுண்ணே.
ஏன்பா இன்விடேஷன் கொடுத்துட்டு காசு கேட்கறது ஒவ்வொரு வீட்லயும் போய் ஒரு கெட்ட பழக்கம் இல்லை?
அண்ணே இதுதானே பேசணும் சீசனு. அண்ணே என்னோட ஆறாவது கல்யாணத்துக்கு திரும்ப இதே மாதிரி ஒரு இன்விடேஷன் எடுத்துருவானே, நீங்க ஒரு பெரிய அமௌண்ட் தரேனே. சரிண்ணே, எனக்கு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆயிடுச்சு, கிளம்புறேன், பாய்.